கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த நாளுடைய செய்தியின் தலைப்பு தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது அவர் தேடுகளுக்கு பலன் அளிக்கிறவர் சொல்லி பார்க்கிறோம். பத்து குஷ்டரோகிகள் ஆண்டவரை தேடி வந்தாங்க. இயேசு ஐயரே, எங்களை சுத்தமாக்குங்கன்னு சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார், நீங்கள் போய் ஆசாரி காண்பீங்கன்னு சொன்னார். அங்கே காண்பிக்க போகும்போது அவங்க சுகமாயிட்டாங்க. பாருங்கள், அவரை தேடி வந்த அந்த குஷ்டரோகிகளுக்கு அவர் பலன் அளிக்கிறவராக இருந்தார். குஷ்டரோகின்னு சொல்ல அது புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, ஆலயத்துக்கு புறம்பாக இருக்க வேண்டிய ஒரு நபர் யாருன்னா குஷ்டரோகிங்க. ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது. சுகமாயிட்ட பிறகு ஆசாரியன் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் ஊருக்குள்ளே வரணும். அப்படிப்பட்ட கொடிய தொழுநோய், அப்படிப்பட்டதான தொழுநோய் உள்ள இந்த பத்து குஷ்டரோகிகளுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தார், பலனை கொடுத்தார். பன்னெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை தேடி வந்தார். அவருடைய வஸ்திரத்தை நான் தொட்டால் சுகமாவேன் விசுவாசத்தோடு வந்து தொட்டா, ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் அவருடைய உதிரத்தின் ஊரில் நின்று போன. பாருங்க, ஆண்டவர் தேடி வந்த அவளுக்கு பலன் கொடுத்தார். பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கஷ்டத்திலிருந்து அவர் விடுதலை கொடுத்தார். குருடன் பிச்சை கேட்டு கொண்டிருந்தான் எரிகோ வீதியிலே, அவனுக்கு பார்வை கொடுத்தார். தேடி வந்தான், தாவீதின் குமாரனே இறங்குன்னு சொல்லி கூப்பிட்டான். கூப்பிட்டு அவனுக்கு அவனுடைய தேவையை சந்தித்தார். நிறைய சம்பவங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவரை யாரெல்லாம் தேடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர் பலன் அளிக்கிறவராயிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகவே அவரை சார்ந்து வாழ்வோம், அவரை தேடுவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவட்டிலே வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.